எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வருகிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது தான் ஜாதகம். பார்த்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, படித்து சொன்னோம் என்பது தான் ஜாதகம். இப்பொழுது எழுத படிக்க தெரிந்தாலே ஜோதிடர் ஆகலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எடுத்து சொல்ல தெரியணும் இல்லைங்களா? அது எப்படி வரும்? மூல நூல்களில் உள்ள சுருதிகளை படித்து விதிகளை தெரிந்து ஜாதகத்தில் அனுபவத்துடன் பொருத்தி பார்க்கிற பொழுது நாம் உண்மையினுடைய அருகில் செல்ல இயலும். எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, எதை தொட்டாலும் திசாபுத்தியை ஒட்டி பலன் சொன்னால் வெற்றி கொடி நாட்டலாம். அது உண்மைதான். இப்போ ஒரு ஜாதகர் வந்தார். அந்த ஜாதக பார்க்குற பொழுது நல்ல மனிதர், திறமையானவர், அன்பானவர், எல்லோரிடத்திலும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் உள்ளம் நிறைந்திருக்கிறது, அவர் இல்லம் நிறையவில்லை. இல்லம் நிறையவில்லை என்றால் ஒரு ஆண்மகனுக்கு கல்யாணம் ஆன பின்னாடி தான் முழு மனிதன், இல்லை என்றால் அரை மனிதன். இன்னும் கிராமங்களில் கல்யாணமாகாதகின்றது வரி வசூலிக்கிறது இல்லை, இன்றும் பழக்கம் இருக்கிறது. அது ஏன் இருக்கிறது என்றால் அந்த திருமண வாழ்க்கை தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது என்பதை பெரியவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். கோள்கள் சாதகமாக இருந்தால்தான் பாதகமோ சாதகமோ நமது வாழ்வில் நடைபெறும். கோள்கள் தன்னுடைய பார்வையை நம் மீது செலுத்தாத நேரமில்லை, நிமிஷம் இல்லை. நாம் ஜோதிடத்தை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, கோள்கள் நம்மை பாதித்து கொண்டே இருக்கிறது. விண்ணில் இருக்கிற கோள்கள் மண்ணில் இருக்கிற உயிர்களை பாதித்து கொண்டே இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஜாதகத்தை நம்புறதே இல்லை, அதெல்லாம் அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படிம்பாங்க. அதுவும் அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்கு. யார் ஜோதிடத்தை நம்புவார் நம்ப மாட்டார் என்பது 1, 5, 9ஆம் அதிபதிகள் பலமானவர்கள் ஜோதிடத்தை நம்புவார்கள். 1, 5, 9ஆம் அதிபதி பலவீனமானால் நம்பினால் நம்புவார்கள், தேவைக்கு நம்புவார்கள், தேவை முடிஞ்ச பின்னாடி தூக்கி போட்டு போயிடுவாங்க. எனவே ஜாதகங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்புவார்கள். இப்போ ஒரு அந்த ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகர் பிறந்தது 9/1/1975, 11:20 PM இரவு, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், 3 வருஷம் 6 மாதம் தசா இருப்பு, புதன் தசை. தற்பொழுது செவ்வாய் தசையில் செவ்வாய் புத்தி ஓடிட்டு இருக்கு. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி, ரிஷபம் சிம்மம் இந்த ராசிகள் வந்து திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. விருச்சகத்தில் சந்திரன், செவ்வாய், ராகு, மாந்தி, தனுசுல சூரியன், மகரத்தில் புதன் அஸ்தங்கம், சுக்கிர பகவான், குரு கும்பத்தில் இருக்காங்க. கேது வர்க்கோத்தமம் ரிஷபத்தில் இருக்காங்க. சனி பகவான் வக்ரம் மிதுனத்தில் இருக்காங்க. நவாம்சத்தில் மேசத்தில் குரு, சுக்கிரன், சனி பகவான், கேது ரிஷபத்தில், மாந்தி கன்னியில், சூரியன் ராகு விருச்சகத்தில், சந்திரன் கும்பத்தில், செவ்வாய் புதன் மீனத்தில் இருக்காங்க. இப்போது இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். இந்த ஜாதகத்தை எடுத்தோடனே லக்னாதிபதி 5இல் அமர்வது சுக்கிரனோடு அமர்ந்தது குற்றமல்ல, ஆனால் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். சனி பகவான் வக்ரமாயிருக்கிறார். இருவரும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அப்ப எங்க குருநாதர் சொல்லுவார், கொடிக்கம்பம் ஐயா, பரிவர்த்தனை ஆகிற பொழுது எதை விதிவிலக்காக வைத்து ஜோதிடம் சொல்லணும்னு அவர் சொல்லி கொடுத்துருக்கார். அப்போ சுபயோக பரிவர்த்தனைக்கு அஸ்தங்கம், வக்ரம், நீசம் இதெல்லாம் எப்படி பொருத்தி பார்க்கணும்? பொருந்தி வருமானம் அங்கே வராது, இந்த விதியில் வராது. எனவே சனி பகவான் மகரத்துக்கும் புதன் 10க்கும் போயிடுவாங்க. இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி, உபயலக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி 6ல் மறைகிறார். ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 3ல் மறைகிறார். இதுவே ஒரு பெரிய திருமண தடையை உருவாக்கும். லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி நவாம்சத்தில் நீசமாகிறார். ராசிக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான் நவாம்சத்தில் நீசம் பெற்ற சனி பகவானுடன் சேருகிறார். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறனால இவருக்கு காலதாமதமாக திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா, அதுதானே கேள்வி. அப்போ இளமையில் விவாகம் ஆகுவதற்கு பாடல்கள் வேண்டுமல்லவா? அதை பார்த்துட்டா ஏன் காலம் கடந்த திருமணம்? இப்போ இவருக்கு வயது 49 வயசு 6 மாதம். ஏன் இளமையில் திருமணம் நடக்கவில்லை? கேட்ட நட்சத்திரம், புதன் 3 வருஷம், புதன் முடிஞ்சு கேது, கேது முடிஞ்சு சுக்கிரன், சுக்கிரன் முடிஞ்சு சூரியன், சந்திரன், இப்போ செவ்வாயில் இருக்காங்க. செவ்வாய் சந்திரனுக்கு அங்கே ராசியிலே இருக்காங்க ராகுடன். இந்த செவ்வாய் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத வாசகர்கள் கவனிக்க வேண்டும். செவ்வாய் 3ல் 11ஆம் அதிபுடன் இருக்காங்க, கேட்ட நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ இளமையில் திருமணமாவதற்கு பாடல். குமரக்கடவுள் அகத்தியருக்கு உபதேச ஜோதிட ஒயில் கும்மி. வெளியீடு தாமரை நூலகம், சென்னை. பதிப்பாசிரியர் RC மோகன். முதல் பதிப்பு ஜனவரி 2001. பாடல் எண் 163, பக்கம் 52. லக்னத்தில் சுபர்ணன்ன புகர்மால் பொன் நணுகியே கேந்திர மேந்தி நிற்க நட்குலத்திற்குரிய பொற்கொடியை லக்னனும் நன்மணம் வாலிபத்தே முடிப்பான். அப்போ லக்னத்தில் சுபர் பார்க்கணும், சுபகோள்கள் இருக்கணும். பாடல் எண் 164. 10 2 7 4 கிரையவர். 4 கிரையவர்னா லக்னாதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதிகள் லக்னாதிபதியுடன் பற்றி நிற்க பாகுமொழி தோகையினை நாகரிகமாக இவன் பாலியத்தில் மனம் செய்வான். 2 4 7 10 இந்த வீட்டதிபதிகள் லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் வாலிபத்தில் திருமணம். பாடல் எண் 165. வெள்ளி ஜென்மாதிபதியுடன் கூடி ஜென்மத்தினில், வெள்ளினா சுக்கிரன் லக்னாதிபதியுடன் கூடணும். மேவிட கேந்திர கோணந்தன்னில் வேளமனை நீலவெளி கோலமனை பாலியமை வேட்டல் செய்வான் என்று விண்டிடுவாய். அப்ப சுக்கிரனும் லக்னாதிபதியும் பலம் பெருக்கணும். சுக்கிரன் 1 5 9 கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் நல்லது, சம்பந்தம் பெற்றிருந்தால் நல்லது. இதை தவிர 15 விதிகள் RMS astro அகாடமியில் இருக்கு. மேற்கொண்டு தெரிந்து கொள்வதற்கு RMS astro அகாடமியை நாடலாம். அப்போ இந்த விதிகள் இளமையில் திருமணம் நடப்பதற்கு, அப்ப நடக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இதற்கு எதிர்ப்பதமாக இருக்கு. லக்னத்தை சுபர்கோள் பார்க்கல, மறையிறாங்க. சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா? அதுதானே கேள்வி. மங்களேஸ்வரியம் வைத்தியலிங்க பட்டர் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கார் பிருகத் ஜாதகங்கிற நூலை. SPK Lal son of India பிரஸில் 1934 வெளியிட்டிருக்கிறாரு. அதில் 23வது அரிஷ்ட யோக படலம், பக்கம் 309, 5வது ஸ்லோகம், 18வது பாடல். ஒரு பெண் கோளோடு ஆண் கோளும் ஒரு ராசியில் நிற்க, ஒரு கோளும் ஒரு பெண் கோளும் ஒரு ராசியில் இருக்கணும். இருவருக்கும் 7ஆம் இடத்தில் எரிவண்ணன் சனி நிற்கில், ஒரு ஆண் கோள் ஒரு பெண் கோள் சேர்ந்து சனிக்கு 7ஆம் இடத்தில் நிற்கணும். குருதி சுண்ணவன் நல்லோர் குணமொடு காண, குருதி சுண்ணவன்னா குஜன் செவ்வாய்.
குருதி சுண்ணவன் நல்லோர் குணமொடு காண மூப்பில் திருமணம் உண்டாம் அந்த தேவியும் உபசரிப்பாள். மூப்பில்னா வயது கடந்து திருமணம் நடக்கும். இதுல சனி பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. சனி பகவான் மகரத்துக்கு வந்துடுறார். அதுக்கு நேர் 7ஆம் இடம் எதுங்க? சந்திரன். சந்திரன் பெண் கிரகம். நிற்பது எந்த ராசி? விருச்சிகம். அங்க இருக்கிற கிரகம் செவ்வாய், ஆண் கிரகம். அப்ப இருவரும் கேட்டை நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. இதுல யார் பரிவர்த்தனை பெறுகிறாங்க? புதனும் சனி பகவானும் பரிவர்த்தனை பெறுறாங்க. பாருங்க, அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தின் சாரத்தில் 7ஆம் இட தொடர்பு ஆண்கோளுக்கும் பெண்கோளுக்கும் வருகிறது. அதை தவிர நவாம்சத்துல நீசம் பெற்ற சனி பகவானுடன் 2ஆம் அதிபதியான சுக்கிரனும் 7ஆம் அதிபதியான குருவும் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்கிறாங்க. பாடல்கள் பொருந்தி வந்துருச்சுங்களா? அதை விட கல்யாணம் உறுதியாகும். அதுக்கு ஒரு யோகம் சொல்லணும் இல்லையா? வஜ்ர யோகம். அதே நூல் தான், மேற்கண்ட நூல் தான். பக்கம் 200, பாடல் எண் 70. பத்துடன் நாளில் தீயர் பச்சமற்றிடத்தில் நல்லோர் உதித்திட வஜ்ர யோகம் ஒருவன் சௌரியத்தோடும் மத்தியம வயதில் கஷ்டம் வாலிப வயோதிகத்தில் மெத்தவும் சுகமே உற்றான் மேவலர் தனக்கு நேசன் அப்படின்னு பாடல். அதாவது 4ஆம் இடம் 10ஆம் இடத்துல தீயர் இருக்கணும். அப்ப இந்த லக்னத்துக்கு 4ல யார் இருக்கா? சிம்மம், திதிசூனிய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறார் சூரியன். 10ஆம் இடத்துல புதன் போயிடுறார், லக்னாதிபதி போயிடுறார். அவர் எப்படி பாவராக மாறுகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணபக்ஷ 1 தேய்பிறை காலம், இன்னொன்று அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையா பார்க்கிறார் புதனை, பரிவர்த்தனை பெற்ற புதனை. அப்பா புதன் பாவராக வந்துட்டார். இந்த பாடல் பிரகாரம் 4ம் 10ம் பாவராக வந்துட்டாங்க, அந்த இடத்துல இருக்காங்க. 5ஆம் இடத்துல யார் இருக்கா? புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க. வந்துருச்சுங்களா பாடல்? தேய்பிறை சந்திரன் பாவர், அஷ்டமாதிபதி பாவர், ஒரு 3ல மறைகிறாங்க. எனவே இப்படி வந்துட்டா வஜ்ர யோகம் ஒருவன். அப்ப இவங்க வாலிபத்தில் வயோதிகத்தில் மெத்தவும் சௌக்கியம். மத்தியம வயது இருக்கு இல்லைங்களா, 20 வயதிலிருந்து 48 வயசு வரைக்கும், ஒரு 25லிருந்து ஒரு 48 50 வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுதான் மத்தியம வயது. வாலிபம்னா 1லிருந்து 25, 25லிருந்து 50 மத்தியமம், 50க்கு பின்னாடி வயோதிகம். அப்போது அந்த காலகட்டத்தில் இவருக்கு மனைவி வாய்ப்பாங்க. சரி, மனைவி வாய்க்கிறது மாத்திரமல்ல, எது மாதிரி மனைவி வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு 5ஆம் பாவம் பழுதாக இருக்கிறனால இனி வர காலங்களில் புத்திர யோகம் இல்லை. ஆனால் இறுதி காலங்களில் இவர் தோல் சாய்வதற்கு, இவர் மனதை புரிந்து அனுசரித்து நடந்து கொள்வதற்கு மனைவி வருவாங்க, மாற்று கருத்து இல்லை. அந்த மனைவியும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே கல்யாணமானவங்க அல்லது முறையான விவாகரத்தை பெற்றவங்க, குழந்தையோடு இருக்கிறவங்க அவங்க வரலாம், இவர் ஏற்றுக்கொள்வார். அதற்கு ஒரு எளிய பரிகாரம், செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்தில் இருப்பதால் இவருக்கு ஒரு எளிய பரிகாரம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது கொடை தானம் செய்வது சொல்லியிருக்கிறோம். என்ன என்பதை RMS astro அகாடமியில் தெரிந்து கொள்ளலாம். அந்த பரிகாரம் உறுதியாக இவர் செய்வார். திருமணம் நடக்கும், கல்யாணமும் நடக்கும், எந்த விதமான சங்கடமும் வர. ஏன் திருமணமும் கல்யாணமும் ரெண்டும் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் இருமணம் இணைவது திருமணம், கல்யாணம் என்பது பொதுவாக சொல்கிறது. இளமையில் நடக்கலை, அதனால் மகிழ்ச்சி பொங்க அந்த ரெண்டு வார்த்தையும் சொல்கிறேன். திருமணமும் கல்யாணமும் அந்த மகிழ்ச்சியோட இவர் அந்த வாழ்க்கையை ஆரம்பிப்பார். உரிய பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். எளிமையான பரிகாரமும் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். பாடல்கள் படி சுருதிகள் படி கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குகள் பலிக்கும். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். பாருங்க, வாலிபத்தில் திருமணமாவதற்கும் பாட்டு இருக்கு, காலம் கடந்த திருமணமாவதற்கும் பாட்டு இருக்கு, 40 வயசுக்கு மேல திருமணமாவதற்கும் பாட்டு இருக்கு, கணவனை இழந்தவங்க அவங்கள திருமணம் செய்வதற்கும் பாட்டு இருக்கு. இப்படி எல்லாவற்றிற்கும் சுருதிகள் இருக்கிறது. தெரிந்து கொள்வதற்கு RMS astro அகாடமியை நாடலாம். 1ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 9ஆம் பாவகம் வலுப்பெற்றவர்கள் பலர் நடக்காத பாதையில் நாங்கள் நடக்கிறோம். எங்களுடன் கைகோர்த்து நடப்பார்கள். இல்லை என்றால் காணொலியை கண்டு கைதட்டு தட்டிவிட்டு அவர்கள் பாதையில் செல்வார்கள். பிரியமுள்ளவர்கள் எங்களுடன் வருவதற்கு பிரியப்படுவார்கள். வாய்ப்புள்ளவர்களுக்கு கோள்கள் ஆசிகள் வழங்கட்டும், குருவருள் பெருக வேண்டும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.